Hey all, this is மோகன் from MKZ Agri Implements. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு milking machine installation plus training தான். அந்த அக்கா ஃபஸ்ட் டைம் மாட்டுறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த காம்புக்குள்ளே டீட்ஸில் கனெக்ட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் சிரமப்படுறாங்க. அவங்க இப்போது ட்ரெயின் ஆகிட்டாங்க நல்லாவே. நம்ம ரீசெண்டாக கூட போயிருந்தோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1 இயருக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, இப்போ தான் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இனிஷியலாக எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கும், எப்படி மாட்டுறது என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட்டு. ஆனால் அது 2 நாள் போகும்போது ரொம்ப ஈஸியாக செட் ஆகிக்கும். ஸோ அந்த சவுண்ட் மட்டும் வராமல் பார்த்துக்கோங்க கனெக்ட் பண்ணும்போது, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ பாருங்கள், மாடு கயிறு கட்டிக்கிறதுனால பெருசாக ஆடலை, நின்றுக்குச்சு. இது பாருங்கள், நம்ம பைப் லைன்லாம் நீட்டாக ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வால் செட்டப் போட்டிருந்தோம். இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயுமே பார்த்தீங்கன்னா மாடு கட்டியிருக்காங்க. அதுவுமே வந்து மாடு ஷெட்டு தான். அதுவுமே நம்ம வீடியோவில் கவர் பண்ணியிருப்போம். இதுதான் மில்கிங் மிஷின் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்க இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 HPயில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய சிங்கிள் பக்கெட் பம்ப் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பால் சொர போட்டுருச்சு மாடு, நல்லாவே வந்துட்டு பால் வந்துட்டுருக்கு. ஸோ இனிஷியலில் எல்லா மாடுமே நின்றும், ஒரு சில மாடு மட்டும்தான் ஆடும். அந்த கிராஸ் மாடு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஆடும். மற்றபடி பியூர் ஹெச்எப்லாம் இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. நாங்கள் நிறைய பண்ணையில் இன்ஸ்டால் பண்ணிக்கிறதுனால நமக்கு அது அனுபவம் இருக்குது. கொஞ்சம் இந்த கிராஸு அந்த மாதிரி இருக்கும்போது தான் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அதுவுமே வந்துட்டு நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டான இடத்துல நிறுத்தி மாட்டும்போது அந்த பிரச்சனையுமே இருக்கிறது இல்லை. ஸோ இதுதான் அவங்களோட இன்னொரு மாட்டு ஷெட்டு. ஸோ இது நல்ல பெரிய பண்ணை, சூப்பராகவே பண்ணுறாங்க. இது பாருங்கள், இதுக்குமே வந்து நம்ம பைப் லைன் இழுத்து விட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கும் மில்கிங் மிஷின் ஏதாவது தேவைப்படுது, இல்லை மில்கிங் மிஷின் ரிலேட்டட் ஏதாவது டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம ஹெல்ப் பண்ணி தரோம். Thank you.